Welcome to NammaLifeDiaries. இது நான் உங்கள் சூர்யா. நேற்று தேட்டரில் சைலண்டாக வந்த Gandhi Talks படத்தை பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த படத்தோட ஒன்லைன் ஸ்டோரி என்னன்னா, ஏழ்மையாக இருக்கிற விஜய் சேதுபதிக்கும் பெரிய கம்பெனியை வச்சிருக்க நடத்திட்டு இருக்க அரவிந்த் சாமிக்கும் நடக்கிற பல பிரச்சனையை தான் இந்த படத்தில் முக்கியமாக காமிச்சிருக்காங்க. பொறுத்த வரைக்கும் யாருமே டைலாக் பேச மாட்டாங்க, சைகை மூலியமாக தான் தெரிவிப்பாங்க. விஜய் சேதுபதியும் அவங்க அம்மாவும் ஒரு ஏழ்மையான வீட்டில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்க அம்மா படுத்த படுக்கையாகவே கிடக்குறாங்க. விஜய் சேதுபதி வேலை இல்லாமல் பல இடத்துக்கு போய் அலைஞ்சிட்டு திரிஞ்சிட்டு வராரு. வேலை எங்கேயும் கிடைக்க மாட்டேங்குது. ஏத்த வீட்லேயே அதிதிரி காமிக்கிறாங்க. அவங்க தான் இந்த படத்தில் ஹீரோயினாக நடிச்சிருக்காங்க. அவங்களும் விஜய் சேதுபதி லவ் பண்ணுறாங்க, கண்ணாலேயே பேசிக்கிறாங்க. அது பார்க்க நல்லா இருக்குது. அதாவது ஏஆர் ரஹ்மான் அந்த இடத்த ஃபுல்ஃபில் பண்ணியிருக்காருன்னு சொல்லலாம். அவர் வயலினை நல்லா யூஸ் பண்ணியிருக்காரு, கேட்க நல்லா இருக்குது. அரவிந்த் சாமியை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய கம்பெனி வச்சு நடத்திட்டு இருக்காருன்னு தெரியுது. அந்த கம்பெனியான பல பிரச்சனையை சந்திக்கிறாருன்னு நம்மளுக்கு அங்கங்கே காமிக்கிறாங்க. இருந்தாலும் காமிச்சாலும் அவர் ஆட்டிடியூடெல்லாம் பார்க்க அந்த மாதிரி இல்லை, கஷ்டப்படுற மாதிரி தெரிவிக்கல. அங்கங்கே பணத்தை நல்லா செலவு பண்ணுறாரு, நல்லா என்ஜாய் பண்ணிக்கிறாரு. இதை பார்க்கும்போது விஜய் சேதுபதி ஏழ்மையாக காமிச்சிட்டு இவரை நெகட்டிவ் ஷேடாக காமிச்சிருக்க மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு அந்த மாதிரி ஃபீல் ஆகும். அந்த அரவிந்த் சாமி கேரக்டரை கொஞ்சம் நல்லா எழுதிருக்கலாமோன்னு எனக்கு தோணுது. இன்னைக்கு வர படமெல்லாம் கண்ணெடுத்து சுடுறது, கத்தியை தூக்கி குத்துறது, அந்த மாதிரி வன்முறையான காட்சிகள்லாம் வந்துட்டு இருக்க சமயத்தில் இப்படி ஒரு சைலண்டான ஒரு மூவி வந்திருக்கு. அதாவது யாரும் டைலாக் பேசாமல் கண்ணு மூலியமாகவும் கை மூலியமாகவும் சைகை செய்கிற மாதிரி இந்த மாதிரி படம் வந்திருக்கு. அதை நான் பாராட்டுறேன். அதனால் எல்லோரும் ஒரு முறை இந்த படத்தை போய் தேட்டரில் கண்டிப்பாக இப்போ பார்க்கலாம். பாய் கேஸ், அடுத்த ஒரு நல்ல படத்தில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சூர்யா.